பிரியா, இந்தா பிரியா, பணியாரம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் உனக்கு. பிடிக்கும்ல ரொம்ப உனக்கு?
உன்கிட்ட நான் பணியாரம் செஞ்சு கொண்டு வான்னு கேட்டேனா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. நான் கேட்டா செஞ்சு கொடுத்தா போதும், கேட்கலனா எனக்கு கொண்டு வந்து தர வேணாம். அதுவும் உன் கையால் செஞ்சதெல்லாம் எனக்கு தேவையில்லை. பேசாம வேலையை பார்த்துட்டு போ.
பிரியா, உனக்காக இல்லை, குழந்தைக்காக தான் கொண்டு வந்தேன். ப்ளீஸ் சாப்பிடு. சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லு. உனக்காக நானா என் கையால், சாரி சாரி, குழந்தைக்காக நானா என் கையால் செஞ்சது. ரொம்ப அருமையாக இருக்கும். உனக்கு பிடிக்குமேன்னு அந்த பணியாரத்தில் வெங்காயம்லாம் தூவி கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. நீ இப்படி நின்றுட்டே இருந்தேன்னா எனக்கு சாப்பிட தோணாது. அப்புறம் அந்த பணியாரத்தை உன் கையிலே கொடுத்துருவேன், நீயே சாப்பிட்னு.
என்ன பிரியா, சாப்பிட்டு டேஸ்டா இருக்குன்னு உன்னால பேசக்கூட முடியலையா? பேச்சு வராத அளவுக்கு அந்த பணியாரம் அவ்வளோ ருசியா இருக்கா?
பேச்சு வரலைன்னா அவ்வளோ கேவலமாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா இருக்குன்னா ஒரு வாய் வைக்கும் போதே நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பேன், சரியா? நீ நினைக்கிற மாதிரி இந்த பணியாரம் ஒன்றும் அவ்வளோ ருசியாலாம் இல்லை, ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது. நான் ஏதோ சாப்பிடணும்னு சாப்பிட்றேன். சரி நீ போ மொத.
சரி சரி, நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல, நீ சாப்பிடு. என்ன நான் இருந்தா நீ இப்படி தான் வீம்புக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே சாப்பிடாம இது பண்ணிகிட்டே இருப்ப. நான் அங்கிட்டு போயிட்டேன்னா நீ ரிலாக்ஸாக சாப்பிடுவேல. சரி பிரியா, நான் போகிறேன். நீ இருக்க எல்லா பணியாரத்தையும் சாப்பிட்றணும். அதுவும் அந்த தேங்காய் சட்னியும் காலி பண்ணிடணும், புரியுதா? உனக்கு பத்தலைன்னா உள்ள ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கேன், எவ்வளோ வேணும்னாலும் எடுத்து சாப்பிடு.
பரவாயில்ல குகன், சாப்பாடு ரொம்ப அருமையாக செஞ்சிருக்கிற. நான் உங்ககிட்ட விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஆனால் உண்மையிலேயே பணியாரமும் தேங்காய் சட்னியும் அவ்வளோ ருசியாக இருக்குது. ஒரு பையனால் இப்படி சமைக்க முடியுமான்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. நான் கூட இப்படி சமைக்க மாட்டேன், ஆனால் நீ அவ்வளோ ருசியாக சமைச்சிருக்க. இன்னும் எனக்கு இந்த பணியாரம் பத்தாது, உள்ளே போய் எடுத்துக்க தான் போகிறேன். பரவாயில்ல, உனக்கு என் மேலே பாசமே இல்லைன்னு நினச்சேன், ஆனால் நிறையா தான் பாசம் வச்சிருக்கிற. உன் சமையல்லே தெரியுது நீ எவ்வளோ பாசக்காரன்னு.
அடிப்பாவி, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிற. எனக்கு தெரியும்டி உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு. அதுவும் இந்த பணியாரம் ருசியாக இருக்குன்னு தானே இவ்வளோ சாப்பிட்ற. உனக்காக தான் நான் கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்தேன், நீ நல்லா ருசியாக சாப்பிட்ணுன்னு. ரெண்டு நாளாக சாப்பிட முடியாமல் வாமிட் பண்ணி கஷ்டப்பட்ட, அதான் உனக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்தேன். நீ சாப்பிட்றத வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ முன்னாடிலாம் சாப்பாடு கொடுத்தா வேணான்னு சொல்லுவ, இப்போ சும்மா ஒரு தடவை சொன்னதுக்கே வாங்கி சாப்பிட்டுட்ட. பரவாயில்ல பிரியா, உன் மனசுலயும் நான் இன்னும் இருக்கிறேன்.